ஸோ மேகக்கூட்டங்கள் உருவாகி என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா நமக்கு இன்று இரவு நமக்கு சென்னையில் வந்து ஒரு கனமழைக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ ஒன்ஸ் அகைன் இந்த புயலிருந்து கடைசியாக ஒரு மழை அப்படின்னு வந்து நமக்கு வரணும் அப்படின்னா இந்த இரவு வந்து நமக்கு
ஏய், எதுக்குடி இருபத்தெட்டாயிரம் செலவு பண்ணிருக்க?
ஏன்னா it's my choice. It's my choice. It's my choice. My choice.
உங்க toilet cleaner Bison toilet cleaner குவாலிட்டியை விட பெட்டர்னு நிரூபிச்சா உங்க மொத்த பணமும் ரீஃபண்ட்.
பைசன் டாய்லெட் கிளீனர் இப்போது எழுபத்தி ஒன்பது ரூபாயில்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
சென்னை மக்கள் எல்லாருக்குமே இப்போ ஒரு பெரிய கேள்வி இருக்கும், டிட்வா புயல் எங்கடா போச்சு, டிட்வா புயலை காணும், டிட்வா புயல் ஏன் மழை கொடுக்கல அப்படின்னு ஏகப்பட்ட கேள்விகள் இருக்கு. ஸோ உங்க எல்லா கேள்விகளுக்கும் இந்த வீடியோவில் பதில் இருக்கு. ஸோ டிட்வா புயலுக்கு என்னதான் ஆச்சு, ஏன் வந்து நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி ரெயின்ஸ் வந்து வரல அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம போன வீடியோவில் சொல்லியிருந்த மாதிரி டிட்வா புயல் கிட்டத்தட்ட நாற்பது மணி நேரம் வந்து இலங்கையுடைய தரைப்பகுதியில் வந்து பயணிச்சிருக்கு. ஸோ இந்த தரைப்பகுதியில இருந்து பயணிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து கடல் பகுதிக்கு வந்தது. ஸோ இந்த கடல் பகுதிக்கு வரும்போது அது ஆல்ரெடி வந்து அந்த ஃபார்ட்டி ஹவர்ஸ் வந்து நமக்கு இந்த கட தரையில பயணித்ததுக்கான அந்த ஒரு வீக்கனிங் சைன்ஸ் வந்து நமக்கு தெரிந்தது. ஸோ அதற்கு பிறகு நம்ம என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணோம் அப்படின்னா இது கடலுக்கு வந்துருச்சு. ஸோ திரும்பி வந்து இது பயங்கரமாக ஒரு வலுப்பெறும். ஸோ எப்பயுமே பொதுவாக வந்து நமக்கு புயலுக்கு வந்து கடல்களில் இருக்கும்போது நமக்கு அதிகமாக வலுப்பெறும். ஸோ கடல் பகுதிக்கு வந்த பிறகு அதுக்கு சாதகமான சூழல்கள்லாம் இருந்தது, கடல் வெப்பநிலை அதிகமாக இருந்தது. ஸோ அது மாதிரி ரெண்டு மூணு ஃபேக்டர்ஸ் வந்து சாதகமாக இருந்தது. ஸோ அதனால் வந்து வலுப்பெறும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்தோம். ஸோ அங்கே தான் ஒரு பெரிய ட்விஸ்ட்டு என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த நாற்பது மணி நேரம் பயணித்தது போக அந்த டிட்வா புயலுடைய அந்த கோர் பேங்க்ஸ், இன்னர் பேங்க்ஸ்ன்னு சொல்லுவோம் நம்ம, அந்த மையப்பகுதிக்குள்ளே வந்து நமக்கு ஒரு வறண்ட காற்று வந்து வர ஆரம்பிச்சது. ஸோ வறண்ட காற்று வந்து வந்து என்ன ஆயிடுச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த புயலுடைய மையப்பகுதியில் சுற்றி இருக்கக்கூடிய எல்லா மேகங்களையுமே வந்து மொத்தமாக அழிச்சிருச்சு. அண்ட் ஆல்சோ அந்த மேகக்கூட்டங்கள், அந்த மையப்பகுதியில் இருந்த மேகக்கூட்டங்கள் வந்து விலகி நமக்கு வந்து சென்னை பகுதியில் நேற்று நைட் வந்து நமக்கு விழுந்தது. ஸோ அதோட வெளிப்பாடாக நமக்கு கொஞ்சம் ரெயின்ஸ் பார்த்தோம் நேற்று. அண்ட் இப்போ அந்த மேக பகுதிகள் பார்த்தீங்கன்னா வந்து நமக்கு ஆந்திரா கடற்கரை கிட்ட வந்து போயிடுச்சு. அண்ட் ஆல்சோ இங்கே ஒரு பெரிய ட்விஸ்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு வந்து இந்த மையப்பகுதி வந்து இன்னுமே வந்து நமக்கு கடல் பகுதி தான் இருக்குது. என்னதான் டிட்வா புயலுடைய மேக கூட்டங்கள் வந்து தள்ளி போனாலும் மையப்பகுதி வந்து இன்னுமே வந்து நமக்கு கடலில் தான் இருக்குது. இது வந்து நமக்கு சென்னைக்கு வந்து தெற்கே வந்து ஒன் எயிட்டி கிலோமீட்டர்ஸ் அங்கே வந்து நிலை கொண்டு இருக்கு. ஸோ வரும் இந்த நைட்டு தேர்ட்டியத் நைட்டு பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த மையப்பகுதி வந்து நமக்கு மெல்ல மெல்ல மேலே நகர்ந்து நமக்கு சென்னை அருகே வந்து வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. சென்னை அருகே வந்து இது என்ன பண்ணும் அப்படின்றது தான் இங்கே பெரிய கேள்வி. ஸோ இந்த மையப்பகுதியால் என்ன பண்ண முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மையப்பகுதியை சுற்றி வந்து அது வந்து மேகக்கூட்டங்களை உருவாக்க முயற்சிக்கும். எப்பயுமே ஒரு புயலுடைய மையப்பகுதி என்ன பண்ணும்னா அதை சுற்றி வந்து மேகக்கூட்டங்கள், அது வந்து ஒரு ஓர்டெக்ஸ்ன்னு சொல்லுவோம். ஸோ அந்த ஓர்டெக்ஸை சுற்றி கன்வர்ஜென்ஸ் இருக்கும். ஸோ இந்த கன்வர்ஜென்ஸ் என்ன பண்ணும் அப்படின்னா மீண்டும் மீண்டும் வந்து நமக்கு மேகக்கூட்டங்களை பல்வேறு பகுதிகளிலிருந்து காற்றினை ஈர்த்து ஒரு மேகக்கூட்டங்களை வந்து உருவாக்க முயற்சி செய்யும். ஸோ அந்த மாதிரி முயற்சி செய்யும் பட்சத்தில் நமக்கு இப்போ பிரச்சனையாக இருந்தது வந்து காற்று முறிவு, ஒன்று வந்து வறண்ட காற்று. ஸோ இது ரெண்டுமே கொஞ்சம் இப்போ நமக்கு வந்து குறைந்திருக்கு. காற்று முறிவு வந்து ரொம்ப பர்சிஸ்டண்ட்டாக இருக்குது. பட் இருந்தாலும் வந்து நமக்கு இப்போ சென்னைக்கு அருகே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு மே மேகக்கூட்டங்கள் உருவாகிறத நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ மேகக்கூட்டங்கள் உருவாகி என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா நமக்கு இன்று இரவு நமக்கு சென்னையில் வந்து ஒரு கனமழைக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ ஒன்ஸ் அகைன் இந்த புயலிருந்து கடைசியாக ஒரு மழை அப்படின்னு வந்து நமக்கு வரணும் அப்படின்னா இந்த இரவு வந்து நமக்கு சென்னையிலேருந்து நமக்கு கனமழைக்கான வாய்ப்பு இருக்குது. அந்த கடைசி சான்ஸ் வந்து இந்த புயல்லேருந்து நமக்கு வரணும் அப்படின்னா இன்று இரவு மட்டும்தான். இதுலேருந்து எல்லா பகுதியிலுமே மழை வந்துருச்சு. ஸோ டிட்வா புயல்லேருந்து எங்கேயுமே மழையே வரலையா அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா இலங்கையில் வந்து ஒரு மிகப்பெரிய வரலாறு காணாத ஒரு வெள்ளத்தை ஏற்படுத்தியிருக்கு. அதே மாதிரி வந்து டெல்டா நாகப்பட்டினம்ல நல்ல ரெயின்ஸ் கொடுத்துருக்கு. கிட்டத்தட்ட ஐம்பத்தையாயிரம் ஹெக்டேர் வந்து பயிர் வந்து மூழ்கிருச்சு. அந்த மாதிரியான ஒரு ஃப்ளட்டிங் சுச்சுவேஷன் வந்து ஃபார்மர்ஸ்க்கு வந்து நமக்கு ஒரு ரொம்ப கஷ்டமான ஒரு சுச்சுவேஷன் வந்து டிட்வா புயல் கொடுத்துருக்கு. தென் மாவட்டங்களையும் நம்ம எடுத்துக்கிட்டிங்கன்னா நல்ல மழை லாஸ்ட் ஃபியூ டேஸில். அண்ட் இப்போ மிஸ் அவுட் ஆகிருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா சென்னை பகுதி மட்டும்தான். ஸோ டிட்வாலேருந்து எங்கேயுமே மழை வரலையான்னு கேட்கக்கூடாது, ஏன்னா நிறைய இடத்துல நமக்கு நல்ல மழை பெஞ்சிருக்கு. சென்னையில் எதிர்பார்த்தா நம்ம மழை. ஸோ சென்னையில் வந்து நமக்கு வானிலை மாதிரிகள் வந்து மழை இருக்குது, நல்ல ஒரு ஹெவி ரெயின்ஸ் இருக்குது அப்படின்ற மாதிரி தான் நம்ம அனைத்து மாதிரிகளையும் நமக்கு அடிச்சு. நம்ம வெறும் மா ஒரு மாதிரி மா வெதர் மாடல்ஸை மட்டும் வச்சு போல ஜிஎஃப்எஸ் இசிஎம் அப்படின்ற பல்வேறு நாடுகளுடைய அந்த கருத்து இந்த மாதிரி ம கனமழை வந்து சென்னைக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அப்படின்ற மாதிரி செயற்கை நுண்ணறிவு போன்ற தொழில்நுட்பங்களும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நல்ல ரெயின்ஸ் இருக்குது அப்படின்ற மாதிரி தான் பிக் பண்ணுச்சு. பட் இதில் பெரிய ட்விஸ்ட்டாக என்ன ஆயிடுச்சுன்னு பார்த்தீங்கன்னா இந்த மேகம் கூட்டங்கள் வந்து நம்மளை விட்டு விலகி சென்றுச்சு. ஸோ சென்னை கிட்ட அந்த சைக்ளோன் வரத்துக்குள்ளே என்ன ஆயிடுச்சுன்னா அந்த மேகக்கூட்டங்கள் வந்து நம்மளை விட்டு விலகி சென்றதுனால நமக்கு வந்து மழை குறைவாக இருக்குது. ஸோ டிட்வா புயல் எங்கே கரையை கடக்கும், இது கரையை கடக்குமா கடக்காதா அப்படின்ற ஒரு நிறைய கேள்வி வந்து எல்லாருக்குமே இருக்கும். ஸோ டிட்வா புயல் வந்து எங்கேயுமே வந்து நமக்கு கரையை கடக்க போகிறது இல்லை. நம்ம கடல் கரையை ஒட்டியே தான் வந்து பயணிக்க போகுது. நாகையிலேருந்து எடுத்தீங்கன்னா இப்போ சென்னை வரைக்கும், இப்போ வந்து சென்னைக்கு சவுத்தில் இருக்குது. இன்னும் வரும் மணி நேரங்களில் அந்த டிஸ்டன்ஸ் வந்து நம்ம கம்மியாக பார்த்துருக்கோம். இப்போ நம்ம ஒன் எயிட்டி கிலோமீட்டர் அப்படின்னு சொல்லிருக்கோம், அது ஒன் ஃபிஃப்டி ஆகும், ஹண்ட்ரட் ஆகும், ஃபிஃப்டி ஆகும். அந்த அருகில் அந்த நியரஸ்ட் டிஸ்டன்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஐம்பது கிலோமீட்டர், சென்னைக்கு கிழக்கே ஐம்பது கிலோமீட்டர் வரைக்கும் அந்த டிட்வா புயலுடைய மையப்பகுதி வந்து நமக்கு மூவ் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ அது மூவ் ஆனதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு நெக்ஸ்ட் என்ன நடக்க போகுதுன்றது வந்து ஒரு பெரிய கிளாரிட்டி இல்லாமல் இருக்குது. ஸோ டிட்வா புயல் வந்து இந்த நகர்ந்து சென்னைக்கு அருகே வந்து என்ன மாதிரியான ஒரு இதை வந்து பண்ண போகுது அப்படின்றது வந்து தெரியல. சுத்தமாக மேகக்கூட்டங்கள் இல்லை. மேகக்கூட்டங்களை வந்து இது ட்ரிகர் பண்ணிட்டு இருக்கு. ட்ரிகர் பண்ணி பேண்ட்ஸ் விழுந்தது என்ற பட்சத்தில் நமக்கு இன்று இரவு மழை இருக்கும். இல்லைன்னா என்ன பண்ணுவோம் அப்படின்னா இந்த டிட்வா புயல் வந்து சென்னைக்கு கொஞ்சம் மேலே தென்னாந்திரா கடற்கரை வரைக்கும் கொஞ்சம் தூரம் போயிட்டு ஃபுல்லாக வந்து வீக்கன் ஆகும். கம்ப்ளீட்டாக வந்து அது செயலிழந்து வீக்கன் ஆகி திரும்ப நம்ம கீழ் கீழ் திசை காற்று வந்து நமக்கு கிழக்குல இருக்குது, வடகிழக்கு பருவமழை இருக்கும். ஸோ கீழ் திசை லோவர் லெவல் வின்ஸ் வந்து நமக்கு ப்ரைமரிலி நமக்கு ஈஸ்டர்லிஸில் இருக்கும். அப்பப்போ சை சைக்ளோன்ஸ் அந்த மாதிரி டிப்ரெஷன்ஸ்லாம் வரும்போது அந்த அதோட அலைன்மெண்ட் பொசிஷனுக்கு ஏற்ற மாதிரி அங்கங்கே மாறும். பட் ஆனால் இப்போ வந்து நமக்கு கிழக்கு திசை காற்று இருக்குது. ஸோ இந்த கிழக்கு திசை காற்றுனால் திரும்ப இந்த டிட்வா புயலுடைய அந்த ரெமனன்ஸ் புயலாக இல்லாமல் ஒரு காற்றழுத்த தாழ்வு நிலை அந்த அந்த மாதிரி ஒரு வீக்கான ஒரு சிஸ்டமாக வந்து அது திரும்ப வந்து நமக்கான நெக்ஸ்ட் டூ டு த்ரீ டேஸ்க்கு வந்து ரெயின்ஸை கொடுக்க வாய்ப்பு இருக்குது. இது பெரிதளவில் பாதிக்க போகும் மழையா அப்படின்னு உங்களுக்கு எல்லாருக்கும் கேள்வி இருக்கலாம். பட் ஆனால் பெரிதளவுக்கு பாதிக்கிற ஒரு மழை இருக்காது. ஒரு ஃபைவ் டு செவன் சென்டிமீட்டர்ஸ் அங்கங்கே ஒரு நெக்ஸ்ட் டூ டு த்ரீ டேஸில் வந்து நமக்கு ஆங்காங்கே ஒரு நமக்கு ஒரு மழை பெய்வதற்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ டிட்வா புயலுடைய அந்த மெயின் தாக்கம் அப்படின்னு நம்ம இன்னைக்கு எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருந்தது வந்து கம்ப்ளீட்டாக வந்து நடக்காமல் போயிடுச்சு. மற்ற எல்லா மாவட்டங்களையுமே நமக்கு இந்த தமிழகத்தில் வந்து பார்த்திங்கன்னா கடலோர மாவட்டங்கள் எல்லாத்துலேயுமே நமக்கு டிட்வா புயலில் எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல ஒரு ரெயின்ஸ் கிடச்சிருக்கு. நிறைய பிளேசஸில் எக்ஸ்ட்ரீம்லி ஹெவி ரெயின்ஸ் வந்து கிடச்சிருக்கு பாஸ்ட் டூ டேஸ் ரெக்கார்ட்ஸ் எடுத்து பார்த்தீங்கன்னா. அண்ட் இன்னைக்கு வந்து நமக்கு சென்னைக்கு நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி வந்து வராதுக்கு ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த புயலுடைய மையப்பகுதியிலிருந்து இந்த மேகக்கூட்டங்கள் விலகி சென்று விட்டது. ஸோ அதனால வந்து நமக்கு எதிர்பார்த்த அளவுக்கு ஒரு பெரும் மழை, ஒரு மிக கனமழை, ஸோ அந்த மாதிரி நம்ம பெருசாக எக்ஸ்பெக்ட் பண்ணுவோம், அது வரல. பட் இன்னுமே பரவாயில்ல, மையப்பகுதி நம்ம கிட்ட இருக்குது. ஸோ மையப்பகுதி நம்ம கிட்ட இருக்கும்போது அது புதுசாக வந்து மீண்டும் வந்து மேகக்கூட்டங்களை அதை கிட்ட வந்து சேர்த்தி வந்து அது ட்ரை பண்ணும். அது புதுசாக வந்து அதை ட்ரிகர் பண்ணும், பேண்ட்ஸ் வந்து ட்ரிகர் பண்ணி அதை கொண்டு வர ட்ரை பண்ணும். ஸோ அந்த அந்த மாதிரி இருக்கிற பட்சத்தில் நமக்கு சென்னை சென்னைக்கு வந்து இன்று இரவு சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு அதை சுற்றி இருக்கிற மாவட்டங்களில் இன்று இரவு நமக்கு ஒரு மழைக்கான வாய்ப்பு இருக்குது, கனமழைக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அதற்கு பிறகு நாளைக்குன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நமக்கு இந்த வாய்ப்புகள் வந்து மறுபடியும் கம்மியாகும். ஏன்னா வந்து புயலுடைய மையப்பகுதி நம்மளை விட்டு ஆல்ரெடி தள்ளி போயிருக்கும். ஸோ அதனால் ஒரு பெரிய தாக்கத்தை வந்து அதனால் ஏற்படுத்த முடியாது. ஆங்காங்கே நமக்கு மழை இருக்கும். ஸோ பெரிய அளவுக்கு சுத்தமாக ட்ரையாக இருக்கும்னு சொல்ல முடியாது. நெக்ஸ்ட் ஒரு டூ டு த்ரீ டேஸ்க்கு அங்கங்கே ஒரு ஐசோலேட்டட் ரெயின்ஸ், ஒரு பெரும் மழை பாதிப்பு வந்து நம்மளை விட்டு விலகி சென்று சென்றது அப்படின்ற மாதிரி. இப்போ இலங்கை மக்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்காங்க, நிறைய ஒரு ஃப்ளட்ஸை பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ சென்னை மக்கள் வந்து நமக்கு இந்த புயல் வந்து மிஸ் ஆனது வந்து ஒரு எனக்கு தெரிஞ்சு என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நமக்கு நல்ல ஒரு ஹெவி மிக ஹெவி கனமழை காமிச்சது வந்து நடக்காமல் போயிடுச்சு. ஸோ அதுதான் வந்து ரியாலிட்டி. நமக்கு வந்து எதிர்பார்த்த அளவுக்கு வந்து இந்த புயலில் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு போன்ற பகுதிகளில் மட்டும் நமக்கு வந்து பெருசு பெரிதளவில் நமக்கு இந்த புயலை எதிர்பார்த்த மாதிரி மழை வரல. மற்ற எல்லா மாவட்டங்களையும் நமக்கு வந்து நல்ல ஒரு கனமழை, மிக கனமழை வந்திருக்கு. சென்னை வந்து இந்த சைக்ளோன் வந்து மிஸ் ஆயிடுச்சு. பட் வரும் நாட்களில் டிசம்பர் நமக்கு இன்னும் வந்துட்டு இருக்கு. ஸோ டிசம்பரில் மிட்டுக்கு அப்புறம் நமக்கு மறுபடியும் ஆக்டிவ் ஆகும் அப்படின்னு மட்டும் எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம். மேடன் ஜூலியன் ஆக்சிலேஷன் போன்ற அலைகள்லாம் வந்து இது ஆக்டிவ் ஆகுதான்னு பார்ப்போம். ஸோ ஆக்டிவ் ஆகும் பட்சத்தில் மீண்டும் நமக்கு காற்றழுத்த தாழ்வு நிலை, புயல் போன்ற வாய்ப்புகள் வந்து நமக்கு டிசம்பரில் நமக்கு இருக்குது. வடகிழக்கு பருவமழை முடியலை, நவம்பர் முப்பது தான் இருக்குது. ஸோ இந்த நவம்பர் முப்பது வரைக்கும் வடகிழக்கு பருவமழையோட அக்கௌண்ட் எடுத்து பார்த்தீங்கன்னா நமக்கு தமிழகத்தில் வந்து நமக்கு இயல்பான மழை கிடைச்சிருக்கு. ஒட்டுமொத்த தமிழகத்தை எடுத்தீங்கன்னா நமக்கு இயல்பான மழை கிடைச்சிருக்கு. தென் மாவட்டங்களில் ஒரு இரு இடங்களில் இயல்பை காட்டிலும் சற்று அதிகம் கிடைச்சிருக்கு. டெல்டா மாவட்டங்களில் நமக்கு இயல்பான மழை கிடைச்சிருக்கு. ஒன் அண்ட் ஒன்லி சென்னை மட்டும்தான் நமக்கு இந்த நவம்பரில் மிஸ்ஸிங் ஆகுது. ஸோ டிசம்பரில் நம்ம அந்த அந்த கோட்டா வந்து நம்ம கேட்சப் பண்ணுறோமா இல்லையான்றது அப்கமிங் டேஸில் அப்படியே அப்டேட்ஸில் நம்ம பார்ப்போம்.
ஏய், எதுக்குடி இருபத்தெட்டாயிரம் செலவு பண்ணிருக்க?
ஏன்னா it's my choice. It's my choice. It's my choice. My choice.
உங்க toilet cleaner Bison toilet cleaner குவாலிட்டியை விட பெட்டர்னு நிரூபிச்சா உங்க மொத்த பணமும் ரீஃபண்ட்.
பைசன் டாய்லெட் கிளீனர் இப்போது எழுபத்தி ஒன்பது ரூபாயில்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.